வணக்கம். அன்பும் அமைதியும் அருளும் வலிமையும் வளமையும் வாழ்வும் நேர்மையும் உண்மையும் புகழும் உங்களுக்கு உண்டாயிருக்கும்படியாக வாழ்த்தி ஆண்டவரும் மீட்பருமாயிருக்கிற தேவனுடைய திருப்பெயராலே இந்த வார ஞாயிறு சிந்தனைக்காக உங்களை அன்போடு அழைக்கிறேன். இந்த வார வாசகங்கள் ஊடாக நாம் அவர் அன்பில் நிலைத்திருக்க, ஆண்டவருடைய அன்பில் நிலைத்திருக்க நாம் என்ன செய்ய வேண்டும் என்கிற காரியங்களை குறித்து தியானம் பண்ணுகிறோம். முதல் வாசகத்தின் ஊடாக அஞ்சி அவருடைய பாதையில் நேர்மையில் நடப்பது என்கிறதும், பதிலுரை பாடல் வழியாக ஆண்டவர் நீதியை வெளிப்படுத்தினது போல நாமும் நீதியை வெளிப்படுத்த வேண்டும் என்றும், இரண்டாவது வாசகத்தின் வழியாக கடவுளுடைய அன்பை வெளிக்காட்டுவதின் மூலமாகவும், நற்செய்தி வாசகத்தின் ஊடாக அவருடைய கட்டளைகளை கடைபிடிப்பதினாலே நாம் அவருடைய அன்பில் நிலைத்திருக்க முடியும் என்கிற காரியங்களை நாம் கற்றுக்கொள்ளுகிறோம். முதல் வாசகத்தின் வழியாக நாம் பார்க்கிற சம்பவத்திலே கொர்நேலியு பேதுரு முன்பாக காலில் விழுந்து பணிந்து கொண்ட பொழுது பேதுரு அவரை நானும் மனிதன்தான், எழும்பி இரும் என்று சொல்லி அவரிடத்திலே பேதுரு பிரசங்கம் பண்ணுகிற பொழுது பரிசுத்த ஆவியானவர் வல்லமையாய் இறங்கி வந்ததைக் கண்டு பிற இனத்தவரும் இஸ்ரவேல் அல்லாதவரும் அழைக்கப்பட்டோன் என்று தன்னை மார்தட்டி கொள்ளுகிறவன் அனைவரை தாண்டியும் பரிசுத்த ஆவியும் ஆண்டவரும் எவருக்கும் சொந்தமானவர் என்கிற காரியத்தை அஞ்சி, ஆண்டவருக்கு அஞ்சி அவருடைய பாதையில் நேர்மையால் நடக்கிறவர்கள் மீது பரிசுத்த ஆவி பொழியப்படுகிறார் என்பதனை உணர்த்தி அஞ்சி அவருடைய பார்வையில் அவருடைய நேர்மையில் நிலைத்திருக்கிறதினாலே நாம் அன்பில் நிலைத்திருக்க கூடும் என்கிற காரியத்தை நாம் முதல் வாசகத்தின் வழியாக கற்றுக்கொள்ளுகிறோம். இந்த சம்பவத்தின் ஊடாக நாம் உணர்ந்து கொள்ளுகிறது, ஆண்டவராகிய தேவன் ஒரு இனத்தாருக்கு மாத்திரம், ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கு மாத்திரம், ஒரு சபைக்கு மாத்திரம் சொந்தமானவர் அல்ல. யார் யாரெல்லாம் ஆண்டவருக்கு அஞ்சி மனிதர்களை மதிப்பு மிக்கவர்களாய் நடத்துகிறார்களோ, கொர்நேலியு பேதுருவை நடத்தினது போல, பேதுரு கொர்நேலியுவை நடத்தினது போல, ஆண்டவருக்கு அஞ்சி நடக்கிறவர்கள் அனைவர் மேலும் அவர் அவருடைய பரிசுத்த ஆவியானவர் இறங்கி வருகிறார். பரிசுத்த ஆவியானவர் எங்கே இறங்கி வருகிறாரோ அங்கே நாம் ஆண்டவருடைய அன்பில் நிலைத்திருக்க முடியும் என்கிற காரியத்தை நாம் முதல் வாசகத்தின் ஊடாக கற்றுக்கொள்ளுகிறோம். பதிலுரை பாடல் வழியாக ஆண்டவர் தம்முடைய நீதியை வெளிப்படுத்தினார் என்கிற காரியத்தை நாம் பார்க்கிறோம். ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடி அவருடைய வியத்தகு செயல்களை நாம் அறிவிக்கிற பொழுது ஆண்டவருடைய நன்மைத்தனங்களை பாடுகிற பொழுது, அவருடைய வியத்தகு காரியங்களை நாம் பாடுகிற பொழுது, அவருடைய பலத்த கரத்தை, அவருடைய புயத்தை நாம் பாடுகிற பொழுது அவருடைய நீதியை வெளிப்படுத்துகிறோம். ஆண்டவர் என்கிறவர் நம்மால் கூடாத காரியங்களை மிக தெளிவாக நேர்த்தியாக செய்து முடிக்கிற தேவனாயிருக்கிறார். நம்மால் கூடாத காரியம், நாம் இறைவனுடைய துகளாய் இருக்கிறதுனாலே, இறைவன் நமக்கு ஊற்றாயும் தொடக்கமாயும் இருக்கிறதுனாலே அவராலே சகலமும் முடியும். அவர் நீதியை வெளிப்படுத்துகிற தேவனாயிருக்கிறார். அவர் நீதியை செய்கிற தேவனாயிருக்கிறார் என்று சொல்லி நாம் அறிக்கை பண்ணுகிற பொழுது, அவருடைய பிறப்புகளாய் இருக்கிற நாம், அவருடைய சாட்சிகளாய் இருக்கிற நாம், அவருடைய சாயலாகவும் பாவனையாகவும் உண்டாக்கப்பட்டிருக்கிற நாம், அவருடைய நீதியை வெளிப்படுத்துகிற பொழுது நாம் தேவனுடைய அன்பில் நிலைத்திருக்கிறோம் என்கிற காரியத்தை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். உலகத்தின் கடை எல்லை வரைக்கும் உள்ள ஜனங்கள் அவர் அருளுகிற விடுதலையை கண்டனர். உலகில் வாழ்வோரே ஆண்டவரை ஆர்ப்பரித்து மகிழ்ந்து பாடுங்கள், ஏனெனில் அவர் நீதி செய்கிற தேவனாயிருக்கிறார். அவர் நீதி செய்கிற தேவனாய் இருக்கிறதினாலே அவருடைய பிள்ளைகளாய் இருக்கிற நாம் நீதியை செய்ய வேண்டும். அவருடைய பார்வையில் நாம் நீதியான காரியங்களை செய்கிற பொழுது, அவருடைய பார்வையில் நாம் நேரிய காரியங்களை செய்கிற பொழுது நாம் தேவனை வெளிப்படுத்துகிறோம், நீதியை வெளிப்படுத்துகிறோம். அப்படி அவருடைய நீதியை வெளிப்படுத்துகிற நாம், நீதி உள்ளவர்களாய் வெளிப்படுகிற நாம் தேவனுடைய அன்பில் நிலைத்திருக்கிறோம். அவருடைய நீதியை வெளிப்படுத்துகிற பொழுது நாம் தேவனுடைய அன்பில் நிலைத்திருக்கிறோம் என்கிற காரியத்தை நாம் பதிலுரை பாடல் வழியாக கற்றுக்கொள்ளுகிறோம். இரண்டாவது வாசகத்தின் வழியாக திருத்தூதர் யோவான் எழுதுகிற பொழுது, கடவுள் அன்பா இருக்கிறது போல நாம் அனைவரிடத்திலும் அன்பா இருக்க வேண்டும் என்று முதல் வாசகத்திலே சொல்லுகிறார். அன்பார்ந்தவர்களை, ஒருவர் மற்றவரிடத்தில் அன்பு செலுத்துங்கள், ஏனெனில் அன்பு கடவுளிடமிருந்து வருகிறது. அன்பு செலுத்துகிற அனைவரும் கடவுளிடமிருந்து பிறந்தவர்களாய் இருக்கிறோம். ஆக நாம் கடவுளிடமிருந்து பிறந்திருக்கிறோம். எவனும் அதை மறுதலிக்கிறதற்கான வாய்ப்பில்லை. ஏனெனில் தான் எப்படி பிறந்தான் என்று சொல்லியும், தான் எங்கே பிறக்க வேண்டும் என்று சொல்லியும், எங்கனம் அவன் யாரிடத்திலே பிறக்க வேண்டும் என்று சொல்லியும் ஒரு மனிதன் தானாய் தீர்மானிக்கிறதில்லை. அவன் சீனனாய் பிறக்க வேண்டும், இந்தியனாய் பிறக்க வேண்டும், தமிழனாய் பிறக்க வேண்டும், ஐரோப்பியனாய் பிறக்க வேண்டும், ஆப்பிரிக்கனாய் பிறக்க வேண்டும், அமெரிக்கனாய் பிறக்க வேண்டும் என்று சொல்லி ஒருவனும் பிறக்கிறதற்கு முன்பதாகவே முடிவெடுக்கிறதில்லை. எவன் எவன் எங்கே பிறக்க வேண்டும் என்று ஆண்டவர் முடிவெடுக்கிறார். ஆக பிறந்திருக்கிற எல்லோரும் தேவனுடைய சாயலாகவும் பாவனையாகவும் படைக்கப்பட்டிருக்கிறோம். ஏற்ற சமூகத்தில் ஏற்ற இடத்தில் ஆண்டவர் நம்மை பிறக்க பண்ணி இருக்கிறார். ஆக ஆண்டவரை நாம் வெளிப்படுத்துகிறோம். ஆகவே அனைவரும் ஆண்டவரிடமிருந்து பிறந்திருக்கிறோம். ஆகவே கடவுளின் பிள்ளைகளாய் இருக்கிறோம். கடவுளின் பிள்ளைகளாய் இருக்கிறவர்கள் அன்பை அறிவிக்கிறவர்களாய் இருக்கிறார்கள். அவர் அன்பு மிகுந்தவராய் இருக்கிறார் என்பதை நாம் ஒவ்வொரு நாளும் உணர்கிறோம். ஏனெனில் அவர் நம்மீது அன்பு செலுத்தி நம்மை நடத்தி கொண்டு இருக்கிறார்.
ஒரு சில கூட்டத்தார் அவர் எங்கள் மீது அன்பு செலுத்தவில்லை என்று சொல்லக்கூடும். அது அவருடைய புரிதல். அவர்கள் தியானித்து நிதானித்து ஆண்டவரை அறிய முற்பட்டார்கள் என்று சொன்னால் அவர்கள் நிச்சயமாக அறிந்து கொள்ளக்கூடும். அவர்கள் ஆண்டவராலே பிறக்கப்பட்டிருக்கிறார்கள், அவர்கள் அன்பினால் பிறக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லி. ஆக ஆண்டவர் எப்படி தன்னுடைய ஒரே பேரான மகனை இந்த உலகிற்கு அனுப்பி இந்த உலகம் வாழ்வு பெறும்படியாக அனுப்பி வைத்தாரோ, அது போல நாமும் நம்முடைய காரியங்களை ஆண்டவருக்கென செய்து ஆண்டவருடைய அன்பை வெளிப்படுத்த வேண்டும். பிறருக்கு உதவி செய்கிற பொழுது, பிறருக்கு நன்மை செய்கிற பொழுது, பிறருக்கு ஆதரவாய் இருக்கிற பொழுது, உறுதுணையாய் இருக்கிற பொழுது நாமும் ஆண்டவருடைய அன்பை வெளிப்படுத்துகிறோம். ஆக நாம் ஆண்டவருடைய அன்பை வெளிப்படுத்துகிறதினாலே நாம் அவருடைய அன்பில் நிலைத்திருக்கிறோம் என்கிற காரியத்தை நாம் இரண்டாவது வாசகத்தின் வழியாக கற்றுக்கொள்ளுகிறோம். நற்செய்தி வாசகத்தின் ஊடாக யோவான் எழுதின நற்செய்தியிலே மிக தெளிவாக நமக்கு கற்றுத்தரப்படுகிறது. உயிரை கொடுக்கிறதை விட மேலான அன்பு யாரிடமும் இல்லை என்று அந்த வாசகம் தொடங்கினாலும், தந்தை என் மீது அன்பு கொண்டுள்ளது போல நான் உங்கள் மேல் அன்பு கொண்டிருக்கிறேன். என்னுடைய அன்பில் நிலைத்திருக்க, என்னுடைய அன்பில் நிலைத்திருக்க என்னுடைய கட்டளைகளை கடைபிடிக்க வேண்டும் என்று ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து விளம்புகிறதை பார்க்கிறோம். ஆண்டவருடைய கட்டளைகளை கடைபிடிக்கிறதினாலே அவருடைய அன்பில் நிலைத்திருக்கிறோம். மிக தெளிவாக வாசகம் சொல்லுகிறது, அவரது அன்பில் நிலைத்திருப்பது போல நீங்களும் என் கட்டளைகளை கடைபிடித்தால் என் அன்பில் நிலைத்திருப்பீர்கள். என் மகிழ்ச்சி உங்களுக்குள் இருக்கவும் உங்கள் மகிழ்ச்சி நிறைவு பெறுமே நான் இவற்றை சொல்லுகிறேன் என்று ஆண்டவர் மிக தெளிவாக சொல்லுகிறார். ஆக ஆண்டவருடைய மகிழ்ச்சியில் நிலைத்திருக்க, ஆண்டவருடைய அன்பில் நிலைத்திருக்க நாம் அவருடைய கட்டளைகளை கடைபிடிக்க வேண்டும். அவருடைய கட்டளை என்பது ஒரே ஒரு வார்த்தை தான், அன்பாய் இருக்க வேண்டும். யாரிடத்திலும் அன்பாய் இருக்க வேண்டும், எவரிடத்திலும் அன்பாய் இருக்க வேண்டும், எதனிடத்திலும் அன்பாய் இருக்க வேண்டும். அன்பு என்று சொன்னால் ஏற்றுக்கொள்ளுகிறது. அன்பாய் இருக்கிற பொழுது நாம் ஆண்டவருடைய கட்டளைகளை கடைபிடிக்கிறோம். அவருடைய கட்டளைகள் வேதத்தில் தரப்பட்டிருக்கிறது. அவருடைய கட்டளைகளை வாசிக்கிறவனுக்கு, அவருடைய வேதத்தை வாசிக்கிறவனுக்கு அவருடைய கட்டளைகள் விளம்பப்படும். என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, எதை எப்பொழுது செய்ய வேண்டும் என்று ஆண்டவராகிய தேவன் நமக்கு ஒவ்வொரு நாளும் பொழுதும் அறிவுறுத்துகிறவராயிருக்கிறார். அவர் நம்மை அறிவுறுத்தி அவருக்கு ஏற்ற வழியில் நம்மை நடத்தும்படியாக, அவருடைய பிரசன்னமாய் நாம் விளங்கும்படியாக, அவருடைய சாட்சியமாய் நாம் விளங்கும்படியாக அவருடைய கட்டளைகளை கடைபிடிக்க வேண்டும். அவருடைய கட்டளைகளை கடைபிடிக்கிற பொழுது நாம் அன்பில் நிலைத்து நிற்கிறோம் என்கிற காரியத்தை அந்த அன்பு நம்மில் நிலைத்திருக்கும் என்பதனையும் அந்த அன்பினாலே நாம் மகிழ்ச்சி உள்ளவர்களாய் இருக்கிறோம் என்கிறதனையும் நாம் இந்த வார வாசகங்கள் ஊடாக கற்றுக்கொள்ளுகிறோம். மிக தெளிவாக ஆண்டவர் நமக்கு சொல்லித் தருகிற காரியம், அவருக்கு அஞ்சி நடக்க வேண்டும், நேர்மையில் நடக்க வேண்டும். அவருடைய நீதியை நாம் வெளிப்படுத்துகிற பொழுது நாம் அவருடைய அன்பில் நிலைத்திருக்கிறோம். நாம் ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிற அன்பை நம்மை அடுத்திருக்கிற ஜனங்களுக்கு நாம் காட்டுகிற பொழுது நாம் ஆண்டவருடைய அன்பில் நிலைத்திருக்கிறோம். நாம் ஆண்டவர் நமக்கு தருகிற கட்டளைகளை கடைபிடித்து அதன்படி வாழ்ந்து இந்த உலகத்திலே அவருக்கு சாட்சியுள்ள பிள்ளைகளாக மாறுகிற பொழுது நாம் அவருடைய அன்பில் நிலைத்திருக்கிறோம். இப்படி அவருடைய அன்பில் நிலைத்திருக்கிறதுனாலே, அவருக்கு அஞ்சி நடக்கிறதுனாலே, அவருடைய நீதியை நாம் வெளிப்படுத்துகிறதுனாலே, கடவுளுடைய அன்பை காண்பிக்கிறதுனாலே, அவருடைய கட்டளைகளை கடைபிடிக்கிறதுனாலே நாம் அவருடைய அன்பில் நிலைத்திருக்கிறோம். அவருடைய அன்பில் நிலைத்திருக்கிறதுனாலே நம்முடைய மகிழ்ச்சி நிறைவாய் இருக்கிறது. ஜெபிக்கலாமா? அப்பா பிதாவே, இந்த நல்ல நாளுக்கும் நல்ல வசனத்திற்குமாய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. தேவரீர் இந்த நாளிலும் நல்ல வசனத்தை தந்து ஆண்டவரே உமக்கு அஞ்சி நேர்மையில் நடக்கவும் ஆண்டவர், உம்முடைய நீதியை வெளிப்படுத்தவும் ஆண்டவரே, உம்முடைய அன்பை வெளிப்படுத்தவும் ஆண்டவர், உம்முடைய கட்டளைகளை கடைபிடித்து மகிழ்ச்சியில நிலைத்திருக்கிற ஞானத்தை ஆண்டவரே நீர் எங்களுக்கு தந்திருக்கிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் ஒவ்வொரு நாளும் இந்த கட்டளைகளை கடைபிடித்து ஆண்டவரே, நீதியில் நிலைத்து ஆண்டவரே, அன்பில் நிலைத்து ஆண்டவரே, உம்முடைய நேர்மையான பாதையில் நடந்து ஆண்டவரே உமக்கு பிரியமுள்ளவர்களாய் உம்முடைய அன்பில் நிலைத்திருந்து எங்களுடைய மகிழ்ச்சியில் ஆண்டவரே நாங்கள் நிலைத்திருந்து உமக்கு சாட்சி உள்ள பிள்ளைகளாய் நீர் எங்களை மாற்றுகிறதற்காய் நன்றி. துதி கன மகிமை எல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். வல்ல மீட்பரின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. சமாதானம்.